ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கலைக்கிறதா ஒரு திட்டம் வச்சிருக்காருங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கலைச்சிடணும், அந்த கட்சியே தேவையில்ல, எதற்காக அந்த கட்சி அப்படிங்கிற ஒரு திட்டம் வச்சிருக்காரு. என்னடா புதுசா ஒரு குண்டை போடுற, அவர் தான் பயங்கரமா பிட்டை போட்டு முட்டை கொடுத்து ஒரு 6 தொகுதியை கையில வாங்கி வச்சிருக்காரு. அவரை போய் இன்னைக்கு திமுகவே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளனா கூட, நீ வேணாம்பா போயிருப்பா, நீ எங்களுக்கு தேவையே இல்லப்பா அப்படின்னு சொன்னா கூட, ஐயோ சாமி நான் போக மாட்டேன், உங்களுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ, ராஜராஜ சோழனை இழிவுபடுத்தணுமா, சீமானை வந்து போட்டு தாக்கணுமா, மட்டம் படுத்தணுமா, அவரை வந்து கேவலப்படுத்தணுமா, என்னெல்லாம் சொல்றீங்களோ செய்யறோம் சாமி, தயவு செஞ்சு எங்களுக்கு 2 சீட்டை கொடுத்துருங்க, நாங்க வந்து உங்களோட கொத்தடிமைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர் எப்படிடா கட்சியை கலைப்பாரு, இப்ப கட்சியை வச்சுதானே எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உண்மையிலேயே அவர் கலைக்க போறாருங்க. ஏன் கலைக்க போறாருன்னா, இப்போ அண்ணன் ஒரு புதிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு கடந்த மேடையில. அடுத்த ஒரு சில நாட்கள்ல தேதிகள் அறிவிக்கப்படும், தமிழ் தேசிய மாநாடு, உண்மையான தமிழ் தேசிய மாநாட்டை நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இதற்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கட்சியை கலைப்பதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம், சரிங்களா? ஏன்னா தமிழ் தேசிய மாநாடு நடத்துவதற்கும் கட்சியை கலைப்பதற்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னா, அதுக்கு காரணம் அண்ணனே சொல்றாரு, கேளுங்க.
தனி தமிழ்நாடு கோரிக்கை தான் தமிழ் தேசியமா இருக்க முடியும். இப்ப நாம பேசுறது வந்து மொழி உரிமையும் இன உரிமையும் உள்ளடங்கிய இந்திய தேசத்திற்குள் கட்டுப்பட்ட ஒரு அரசியல். இப்ப இவர் வந்து தேர்தலில் நிற்கிறாரு அப்படின்னா இந்த எலக்டோரல் சிஸ்டத்தை ஏத்துக்கிறாரு அப்படின்னா இந்த கான்ஸ்டிடியூஷனை ஏத்துக்கிறாரு அப்படின்னா இந்த இந்தியாவையும் ஏத்துக்கிறாரு. அப்ப இந்தியாவை ஏத்துக்கிட்டாருன்னா, இந்திய தேசியத்தை ஏத்துக்கிட்டாருன்னா தமிழ் தேசியம் எங்க இருக்கும்? தமிழ் தேசியம் பேசுறதுன்னா இந்த கான்ஸ்டிடியூஷன் நான் ஏத்துக்கல, இந்த எலெக்ஷன் நான் நிக்க மாட்டேன், எங்க தமிழ்நாடு தனி நாடு, எங்களை இந்த இந்தியாவுக்குள்ள வச்சிருக்காதீங்க, நாங்க தனி தமிழ்நாடு வென்றெடுப்போம்னு சொல்லுங்க.
கேட்டீங்களா? அதாவது தமிழ் தேசியம்னு ஒண்ணு கிடையாதுங்க. தமிழ் தேசியம்னு ஒண்ணு இல்லவே இல்லை. தமிழ் தேசியம்னு ஒண்ணு இருக்கணும்னா தமிழர்களுக்கென்று தனி நாடு இருக்கணும். ஈழத்துல பேசியது தமிழ் ஈழ தேசியமே தவிர அது தமிழ் தேசியம் கிடையாது. நீ தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தமிழ் தேசியம் பேச முடியாது. தமிழர்களுக்கென்று ஒரு நாடு இருக்கணும், தமிழர்களுக்கென்று ஒரு இனம் இருக்கணும். அதன் அடிப்படையில தான் ஒரு தேசியம் கட்டமைக்கப்பட வேண்டும். அதற்கு முதன்மையாக செய்ய வேண்டிய விடயம் என்ன தெரியுங்களா? முதல்ல நம்ம வந்து தமிழ் தேசியம் அடையணும். தமிழ் தேசியம் வேணும்னா நம்ம செய்ய வேண்டிய முதன்மையான விடயம், இந்திய அரசை எதிர்த்து தனி தமிழ்நாடு கோரிக்கை வைக்க வேண்டும். எப்படி தமிழ் தேசியம்னு ஒண்ணு வேணும்னா முதன்மையாக செய்ய வேண்டியது இந்திய அரசாங்கத்தை எதிர்த்து எங்க நாடு பிரிச்சு கொடுங்க, எங்க தனி தமிழ்நாடு வேணும்னு கேட்கணும். அப்படி தனி தமிழ்நாடு வேணும்னு கேட்டோம்னா இந்திய அரசாங்கம் என்ன பண்ணும்? பிரிவினைவாதம் பேசாம விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்யும்.
அவர்கள் தேர்தலில் போட்டியிட முடியாது, தேர்தல் அரசியலுக்கு வர முடியாது. இதுதான் உண்மையானது. அப்படி என்றால் தமிழ் தேசியம் என்பது போலி தமிழ் தேசியம். எப்படி அண்ணன் சீமான் பேசக்கூடிய தமிழ் தேசியம் என்பது போலி தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்னு ஒண்ணு இல்லவே இல்லை, கடல்லே இல்லையா அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் பேசியிருக்காரு. சரி, அன்னைக்கு பேசினவர் இன்னைக்கு என்னடா திடீர்னு தமிழ் தேசியத்தை கையில் எடுக்கிறாருன்னா, இதெல்லாம் உண்மையிலே சொல்றேன், அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு தீர்க்கதரிசி. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் சொன்னாரு, இதுக்கப்புறம் பாருங்க, இதுக்கப்புறம் 26 தேர்தலுக்குள்ள எல்லோரும் பிரபாகரனை தூக்கி பிடிப்பான், எல்லோரும் தமிழ் தேசியம் பேசுவான், தமிழ் தேசியம் இல்லாம இங்க ஒண்ணுமே இல்லை அப்படின்னு பேசுவான் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லி ஒரு மாதம் முடியல, அதுக்குள்ள அண்ணன் திருமாவளவன் பேசுறாரு தமிழ் தேசிய மாநாடு. எப்படி இல்லாத ஒண்ணு எதுக்குன்னு தேடி போற? நீங்க திராவிட தேசிய மாநாடு நடத்துங்க பரவாயில்ல, பெரியார் தேசிய மாநாடு நடத்துங்க பரவாயில்ல, இல்லாத ஒரு தேசியம் ராஜராஜ சோழன் இழிவுபடுத்திட்டு, ராஜேந்திர சோழன் இழிவுபடுத்திட்டு, தமிழ் மன்னர்களை இழிவுபடுத்திட்டு எதற்காக தமிழ் தேசியம் பேச போறீங்க? என்ன தமிழ் தேசியம் பேசிடுவீங்க? வேற ஒண்ணுமே இல்லை தலைவா, வேற ஒண்ணுமே இல்லை. இங்க என்ன பிரச்சனைனா, பிப்ரவரி 21ஆம் தேதி அண்ணன் சீமான் அவர்கள் மக்களின் மாநாடு ஒன்று நடத்துறாரு. பிரம்மாண்டமான மாநாடு, ஒரு மிகப்பெரிய அளவுல தமிழ் தேசிய மாநாட்டை அங்க அண்ணன் கூட்டுறாரு. எப்போல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் மிகப்பெரிய உச்சத்திற்கு போறாரோ, எப்போல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு வளரணும்னு நினைக்கிறாரோ, அன்னைக்கெல்லாம் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வயிறு எரியும். இது இன்னைக்கு நடந்தது கிடையாதுங்க, உண்மையிலே இன்னைக்கு நடந்தது கிடையாது. நம்ம ஏற்கனவே சென்னையில இந்தி எதிர்ப்பு பேரணின்னு அண்ணன் சீமான் அவர்கள் நடத்தினார். அதே தேதியில அதே நாள்ல திட்டமிட்டு சென்னையில விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மாநாட்டை நடத்துது. அதே தேதியில, சத்தியம், நான் சொல்றது சத்தியம், அதே தேதியில சைதாப்பேட்டையில நினைக்கிறேன், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக ஒரு கூட்டத்தை நடத்துறாரு. இது ஏன் அப்படின்னு சொன்னா, சீமானுக்கு பெரும் அளவுல கூட்டம் போயிடக்கூடாது, அதை தடுத்து நிறுத்தணும். ஆனால் திருமாவளவன் நினைத்திருந்தால் வேற மாவட்டத்துல வேற பகுதிகளில் நடத்திருக்கலாம். மிகப்பெரிய ஒரு மாநாடு அங்க ஏற்பாடு பண்றாரு. அங்க வந்து ஈ அடிச்சு நடந்தது, அது வேற விடயம். மது ஒழிப்பு மாநாடுன்னு அங்க ஒரு இடத்த நடத்தினார். அது சுத்தம் வேஸ்ட், ஒரு கூட்டம் கூடல. ஆனால் சீமான் பின்னால பல லட்சம் பேர் திரண்டாங்க, கிலோமீட்டர் கணக்குல. எப்படி எக்மோர்ல தொடங்கினது கிலோமீட்டர் கணக்குல அந்த கூட்டம் இருந்தது, அந்த பேரணி இருந்தது, மிக பிரம்மாண்டமான ஒரு பேரணியா இருந்தது. இப்போ அதே போல சீமான் தன்னை அடையாளப்படுத்த போகிறார். இப்போ தேர்தல் வரப்போகிறது. தேர்தல் வரும்போது நான் யாரு, எனக்கு என்ன வலிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லி பிப்ரவரி 21ஆம் தேதி நடத்துறாங்க. மிகப்பெரிய அளவுல பல வடிவங்கள காணொலிகளை தயார் பண்ணி மக்களை ஈர்க்கும் விதமாக அதனுடைய விளம்பரங்கள் நடந்துட்டு இருக்கு. ஐடியில நாம் தமிழர் கட்சி அடிச்சுக்கவே முடியாது. இணையத்துல மிக பிரபலமா இப்ப அதான் போயிட்டு இருக்கு. இப்போ அப்படி நடந்து சீமான் வந்து வெற்றி பெற்று விட்டால், சீமான் பெரிய ஆளாயிட்டார்னா என்னடா பண்றது? அதற்காகத்தான் அண்ணன் இப்போ அறிவிச்சிருக்காரு தமிழ் தேசிய மாநாடு. எனக்கு உண்மையிலே ஒரு கேள்விதான் கேட்கறது, வெக்கமாவே இல்லையானே? வெக்கமாவே இருக்காதா? ஏன்னா சீமான் ஒரு தமிழ் தேசிய மாநாடு நடத்துறாரு. நேத்து வரைக்கும் தமிழ் தேசியம் இல்ல, தமிழ் தேசியம் போலி, போலி தமிழ் தேசியம் பேசுறாங்க, RSS கைகூலிகள், பிரிவினைவாதம் பேசுறாங்க, இவர்கள் வந்து திமுகவை வீழ்த்துவதற்காக தான் பேசுகிறார்கள். நான் என்ன சொல்றேன், நீங்க திராவிட தேசியத்துல ஐக்கியமாயிட்டீங்க. திராவிடர் நீ திமுகவே விட்டாலும், எப்படி திமுகவே விட்டாலும், திராவிடர் கழகமே விட்டாலும் பெரியாரின் கொள்கைகள் நீர்த்து போய்விடும் என்று மட்டும் நினைக்காதீர்கள். நான் இருக்கும் வரை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கும் வரை பெரியாரை நீர்த்து போக விட மாட்டேன். பெரியார் எந்த இடத்துல நான் தமிழ் தேசியத்தை ஏத்துக்கிட்டாரு? தமிழ் தேசியம் பெரியார் பேசினாரா? தமிழ் தேசியம் பேசுறவங்களை ஏத்துக்கிட்டாரா? அப்போ நீங்க பெரியாரை தூக்கி பிடிக்கக்கூடியவர்கள், பெரியாரின் கொள்கைகள் நீர்த்து போகாமல் சிறுத்தைகள் தாங்கி பிடிக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள் எதற்காக தமிழ் தேசிய மாநாடு நடத்துறீங்க? தெம்பு இருந்தா பெரியாரை வீழ்த்தவே முடியாதுன்னு சொல்றீங்களே, பெரியார் மிகப்பெரிய ஒரு சக்தின்னு சொல்றீங்களே, தெம்பு இருந்தால் திராவிட தேசிய மாநாடு நடத்துங்க. திராவிடத்தை யாராலையும் வீழ்த்த முடியாதுங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஒரு நகைச்சுவையான ஒரு இது, நான் பார்த்து வியந்து போயிட்டேன். என்னன்னா, திருமாவளவன் அவர்கள் ஒரு மேடையில பேசுறாரு, தமிழ்நாட்டுக்கு எதிரானவர்கள் 2 பேர். அவருக்கு நாம் தமிழர் கட்சியை கண்டு பொறாம. ஏன் பொறாமன்னா வேற எதுவும் கிடையாது, அவர் வந்து தனக்கு கீழாக இருந்த ஒருவர். நான் மேடையில பேசும்போது, நான் கட்சி நடத்திட்டு இருக்கும்போது, நான் ஒரு கட்சி தலைவனாக இருக்கின்ற பொழுது எனக்கு கீழே உட்காந்துக்கிட்டு கைதட்டிக்கிட்டு இருந்த ஒரு நபர், ஒரு சின்ன தம்பி. நான் மேடை ஏற்றி விட்டேன், நல்லா பேசுறியப்பா பேசுப்பா அப்படின்னு சொல்லி நான் மேடை ஏற்றி விட்டேன். விடுதலை சிறுத்தைகள் மேடையில வந்து பேசிய ஒரு தம்பி, எனக்கு பிறகாக 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் கழித்து கட்சி தொடங்கிய ஒரு தம்பி, என்னை அண்ணன் என்று சொல்லக்கூடிய ஒரு தம்பி, என்னை விட வளர்ந்து என்னால செய்ய முடியாத ஒரு உயரத்தை எட்டி பிடிச்சிட்டாப்ல. தனிச்சு நின்று 8.2% வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியா, தமிழ்நாட்டின் 3வது பெரிய கட்சியா, இப்போ விசிகாவும் அங்கீகாரம் பெற்று இருக்கிறது, ஆனால் தமிழ்நாட்டின் 3வது பெரும் சக்தியாக அவன் வளர்ந்துட்டாப்ல. அது எப்படி நம்மளால ஜீரணித்துக்க முடியுது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி மீது பொறாமப்படுறாரு. சரி, ஆனா தவெகவை சொல்றாரு, அவர் யார் ஆட்டி வைக்கிறார்கள் தெரியுமா? திமுக தீய சக்தி என்று சொல்கிறார்கள். நம்ம திமுகவை பேசினா நம்மளுக்கு என்னங்க வந்துச்சு? திமுகவை பேசினா பேசிட்டு போட்டுமேங்க, நம்ம திமுகவை பேசுவதற்காக பேசல. இப்ப இது எதனால பேசுறது? பேசுறது முழுக்க முழுக்க திமுகவை பேசினா முன்னாடி வந்து முட்டு கொடுக்கறது. திமுகவை பேசினா நான் தாங்க திமுகவுடைய கொத்தடிமை அப்படின்னு முன்னாடி வந்து நிக்கிறது. ஆனால் சொல்றது திமுகவை பத்தி பேசினா நம்மளுக்கு என்ன இருக்கு? திராவிடத்தை பத்தி பேசினா நமக்கு என்ன இருக்கிறது? பெரியாரை பற்றி பேசுவதால் நம்ம பேசுறோம். திராவிடம் இங்க அழிக்க முடியாது, திராவிடத்தை முடிஞ்சா அழிச்சு பார்க்கட்டும். எப்படியெல்லாம் முட்டு கொடுக்குறாரு பாருங்க. உண்மையிலே முடியல. அதாவது யார் திமுகவை பேசினாலும், யார் திராவிடத்தை பேசினாலும், யார் பெரியாரை பேசினாலும் இவர் நான் குறுக்க வருவேன்றார். அப்படிப்பட்ட நீங்கள் எதற்காக தமிழ் தேசிய மாநாடு நடத்தணும்? திராவிட தேசிய மாநாடு நடத்துங்க. உங்களுக்கு உண்மையிலே தெம்பு இருந்தா சவால் விட்டு சொல்றோம், நீங்க வந்து அந்த கூட்டத்தை கூட்டுங்க. திராவிட தேசிய மாநாடு கூட்டி நாம் தமிழர் கட்சியை விட கொஞ்சம் ஒரு நபர் அதிகமா கூட்டி காமிச்சிருங்க பார்ப்போம். நீங்க வந்து 35 ஆண்டு கால அரசியல், மிகப்பெரிய சக்தி, தமிழ்நாட்டுல விசிகாலனா யாராலையும் எதையும் பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடிய நீங்கள் இதை செஞ்சு காட்டுங்க பார்ப்போம். வேற ஒண்ணும் கிடையாதுங்க. எனக்கு இவ்வளவு வலிமை இருக்கிறது, திமுக எனக்கு வந்து சீட்டு கொடுக்கும், அதனால சீமானை வீழ்த்துவது என்னுடைய முதன்மையான நோக்கம். வேற எதுவுமே கிடையாது. அவருடைய நோக்கம் வேற எதுவும் கிடையாது. சமீப கால பேச்சுக்களை பாருங்க, இதற்கு முன்பெல்லாம் பேச மாட்டாரு. சமீப கால பேச்சுக்களை பாருங்க. சாதி ஆணவ படுகொலை, சாதி எனக்கு கிடையாது, குடிபெருமை பேசுவான் ஒரு சிலர். அதை பத்தி மற்றவர்கள் பேசலாம். சீமான் குடிதேசியம் பேசுகிறார் என்பதை மற்ற அறிவற்றவர்கள், கொள்கையற்றவர்கள், புரிதலற்றவர்கள் பேசலாம். சீமான் என்ன சொல்றாரு? எங்களுக்கு சாதியே கிடையாதுங்க, சாதிய ஆணவ படுகொலை அப்படின்னு கிடையாதுங்க, குடிபெருமை பேசுகிறார்கள் சொல்றாங்க. குடிபெருமை கொலையா அதை சொல்லணும். சாதி என்பது வடமொழி சொல், தமிழ் சொல்ல வந்து குடிதான், எங்களுக்கு வந்து குடிகள் தான். ஆனன் பறையன் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு குடிகள் தான் பேசப்படுகிறது சங்க இலக்கியங்கள் தொட்டு, எங்களுக்கு சாதி கிடையாதுன்னு சொல்றாரு. ஆணவ படுகொலை ஆதரித்தாரா? ஆணவ படுகொலைக்கு எதிராக பேசக்கூடிய நபர், முதன்மையா கருத்து சொல்லக்கூடிய நபர், முதன்மையா எதிர்க்கக்கூடிய நபர் அண்ணன் சீமான் தான். திமுக பேசுதா? திமுக வந்து அதுக்கு எதிராக ஆதரவாக போய் போராட்டம் நடத்துகிறதா? ஒண்ணும் கிடையாது. ஆனால் அதை சொல்லிவிட்டார், குடின்னு சொல்லிட்டார். குடிப்பெருமை பேசுவான், குடிப்பெருமை பேசுவான்னா உன்னுடைய தொண்டர்களுக்கும் அறிவற்ற தற்குறிகளுக்கும் உங்களுக்கு என்ன வேறுபாடு இருக்கு? என்ன வேறுபாடு இருக்கு? உங்களுடைய ஒரே ஒரு நோக்கம் சீமானை வீழ்த்தணும். இப்போ எல்லாருமே ஒரு இது சொல்லுவாங்க, நம்ம படிக்கும்போது ஆசிரியர்கள் சொல்லுவாங்க, அவனை ஜெயிக்கணும் இவனை ஜெயிக்கணும்னு நீ வந்து போராடாத, நீ ஜெயிக்கணும்னு போராடு. எப்படி ஒருத்தன் வந்து பக்கத்துல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பான், இன்னொருத்தன் செகண்ட் ரேங்க் எடுப்பான், அவன் மார்க் எடுத்துட்டானே அவன் மார்க் எடுத்துட்டானே நீ வந்து பொறாமப்படாத, உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ ஜெயிக்கணும்னு போராடு, நான் வந்து அதிக மதிப்பெண் பெறணும், நான் நல்லா படிக்கணும், நான் வந்து மேல வரணும்னு நினை அப்படிம்பாங்க. அது இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவர் ஜெயிக்கிறதுக்காக எல்லாம் போராடுறது இல்ல, சீமானை வீழ்த்துவதற்காக போராடுகிறார். அது ஒரு நாளும் முடியாது. சீமான் அடுத்தடுத்த உயரங்களுக்கு தாவி போயிட்டே இருக்காரு. அவரை நினைச்சு நீங்க பொறாமப்படலாம், வைத்தெரிச்சல் படலாம், அவரை வீழ்த்த முடியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நீங்க வந்து திமுக கிட்ட ஒப்படைச்சிட்டு அதுல ஒரு 2 சீட்டு வாங்கலாமே தவிர வேற எதையும் செய்ய முடியாது. அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.